இந்திய நாட்டில் இவ்வளவு ஆண்டுகளாக குடிமக்கள் ஓட்டு போட்டுதான் ஆட்சியாளர்களை தேர்வு செய்து வந்தனர் ஆனால் இப்போது மத்தியில் ஆளும் பாஜக ஆட்சியாளர்கள் தங்களுக்கு யார் ஓட்டு போட வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டு வரப்பட்டதுதான் இந்த எஸ்ஐஆர் என்று சீமான் குற்றம் சாட்டியிருக்கிறார் இறந்தவர்கள் குடிபெயர்ந்தவர்கள் பெயர்களை நீக்க வேண்டும் என்றால் அவர்களது பெயர்களை மட்டும்தானே நீக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பிய சீமான் சுமார் ஆறு கோடி வாக்காளர்களையும் திருத்தத்துக்கு உட்படுத்துவது மிகப்பெரிய தவறு என்று சாடியிருக்கிறார் இந்த எதற்காக இந்த அரசு கொண்டு வந்திருக்கிறது இவ்வளவு வேக வேகமாக அதை செயல்படுத்த துடிக்குது அப்படிங்கறத நம்ம கேள்வி அவங்க சொல்றது இங்க வந்து போலி வாக்காளர்கள் வந்துட்டாங்க அதாவது ஒருவர் இரண்டு வாக்குரிமையை பெற்றுக்காரு இப்போ இறந்தவர்கள் பெயர்கள் எல்லாம் இன்னும் அந்த வாக்குகள் அப்படியே நீக்கப்படாமல் அப்படி இருக்கு அது கள்ள வாக்காக பதிவாகுதுதான் அவங்க சொல்றது இப்போ அந்த போலி வாக்காளர்கள் அப்படிங்கிறதுக்கு அந்த போலி வாக்காளர்களுக்கு உரிமை கொடுத்தது யார் போலி வாக்குன்னா எப்படி யார் அந்த போலி வாக்காளர் ஒருவர் இரு இரண்டு இடத்துல வாக்கு செலுத்துற உரிமையை பெற்றிருக்காருன்னா சரி அது தவறு அதை கண்டுணர்ந்து அதை நீக்கணும் இறந்தவர்கள்னா இறந்தவர்கள் எல்லாருமே இறந்தத இறப்பு சான்றிதழை ஒப்படைக்கிறாங்க டெத் சர்டிபிகேட்டை கொடுக்கறாங்க அப்ப அதை பார்த்தா அந்த பேரை நீக்கி விடணும் இதையெல்லாம் இவ்வளவு காலமா செய்யாம திடீர்னு போலி வாக்காளர்கள் நிறைய இருக்கிறாங்கிறத எப்ப நீங்க கண்டுபிடிச்சீங்க இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சிக்கல இல்லை இப்படி இப்போ தான் இந்த போலி வாக்காளர்கள்லாம் வந்திருக்காங்கள இப்போ நாள் என்ன கோமாவில் நினைவிலந்து படுத்துக்கணும் இல்லை இப்படி இந்த என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அது குறிப்பாக மண்புமிக்க நிதியமைச்சர் நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த கொளத்தூர்ல எட்டாயிரம் வாக்கு கிட்ட போலி வாக்கு செலுத்தப்பட்டிருக்குன்னு செலுத்தப்பட்டிருக்குன்னா அந்த வெற்றி செல்லாதுன்னு அறிவிச்சீங்களா ஆட்சியை முடிய போதும் அடுத்த தேர்தல் வர அவர் நாலு ஆண்டுகள் அஞ்சு ஆண்டு அமைச்சராகவே இருந்துட்டார் அது நாட்டின் முதலமைச்சராக இருந்துட்டார் அந்த ஒரு தொகுதியில் தான் போலி வாக்காளர்களா இல்லை நாடங்களை வேற தொகுதிகளை எங்கேயும் இல்லைப்போ என்னது இது ஈரோடு கிழக்கில் இப்போ நடந்த இடைத்தேர்தலை நாங்கள் போட்டிட்டோம் திமுகவும் நாங்களும் கள்ள ஓட்டு போட்டது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாது வாக்குக்கு காசு கொடுக்கப்படுகிறது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாது கல்லை ஓட்டு போடுறதை தடுக்காது வாக்குக்கு காசு கொடுக்குறத தடுக்காது ஆனால் வாக்கை மட்டும் சரியாக எண்ணி சொல்லிடும் அதை நம்ம நம்பணும் எப்படி இருக்குது பாருங்க இப்போது அவசர அவசரமாக சரி இந்த போலி வாக்காளர்களுக்கெண்டு தானே நீக்கணும் இறந்தவர்கள் பேர் இன்னும் இந்த பட்டியலில் இருக்க அந்த வாக்கு வேற ஒரு நபரால் செலுத்தப்படுது தவறாக செலுத்தப்படுது அப்படின்னா அதை தானே கண்டு உணர்ந்து நீக்கணும் மொத்த பேருக்கும் மறுபடியும் ஒரு வாக்குப்பதிவு வாக்கு இருக்கு வாக்கை சோதிக்கிறது வாக்கை புதுப்பிக்கிறது என்பது அது எவ்வளவு பெரிய வேலை ஆறு கோடி வாக்காளர்கள் அஞ்சு அஞ்சரை கோடி வாக்காளர் இருக்கிற ஒரு மாநிலத்தில் ஒரே மாசத்தில் நீங்கள் வந்து அந்த விண்ணப்பத்தை கொடுத்து சரி செஞ்சு நீங்கள் அந்த வாக்கை சரிபார்த்து எல்லாருக்கும் கொடுத்துருவீங்க அப்படிங்கிறது எப்படி பத்து நாளில் ஐநூறு பேர் அஞ்சு கோடி பேருக்கு மேலே படிவத்தை கொடுத்துட்டேங்கிறீங்க அதை யாரு உடனே உடனே நீங்க கேட்குற கேள்வியெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க அதில் உங்க பிறப்புச் சான்றிதழ் தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் தரப்பட்ட பிறப்புச் சான்றிதழாக இருக்கணும்னு சொல்லிருக்கீங்க அப்ப தகுதி இல்லாத அதிகாரிகளை எல்லாம் இந்த அரசு நியமிக்குதா எப்படி எப்படி இந்த கேள்வியை பாருங்க தகுதி வாய்ந்த தகுதி வாய்ந்தன்னு சொல்லுங்க இப்ப இந்த அதிகாரி தகுதி வாய்ந்தவரா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும் நீ தகுதி இல்லாத அதிகாரியை நீ நியமிச்சிருக்கலாம் அப்போ ஒரு நாடு என்ன வேலை பண்ணிட்டு இருக்கு ஏற்கனவே இருக்கிற வாக்காளர்கள் அதை விட்டுட்டு இந்த இரண்டு ரெண்டு வாக்குரிமை பெற்றிருக்கிறவர் இதுகளை பார்த்ததானே நீங்க நீக்கணும் மொத்த பேருக்கு மறுபடியும் வாக்கு பதிவு எவ்வளவு இந்த குறுகிய காலத்துல இப்ப நவம்பர்ல ஆரம்பிச்சு ஏ பிப்ரவரி ஏழாம் தேதிக்குள்ள முடித்து வெளியிடுவோங்கிறீங்க யார் கொண்டு வந்திருந்த பிஎல்ஓ அந்த அதிகாரிகள் அந்த பூத்து லெவல் ஆஃபீஸர் எல்லாம் யார் ஹெல்த்தில் ஹெல்த்து லேபருங்கிறீங்க அவங்க யார் கொசு மருந்து அடிக்கிறவங்க இந்த தூய்மை இந்த மாதிரி பணியாளர்கள் அங்கன்வாடி அங்கன்வாடியை பணி செய்கிறவங்க சத்துணவு போடுற ஆயாக்கள் அந்த அம்மாக்கள் அவங்கெல்லாம் இந்த இதை வடிவங்களை பூர்த்தி செய்து பொறுப்பாக ஜனநாயக நாட்டில் குடிமை குடியாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டில் வாக்குரிமை தான் மதிப்புமிக்க மக்களுக்கு இருக்கிற உரிமை அதை இவ்வளவு தாழ்ந்தோன்றித்தனமாக நீ பதிவு செஞ்சு போ அப்படின்னா இது எப்படி இருக்குது எந்த மாதிரியான ஒரு நாடு இது மக்களுக்கு இருக்கிற கடைசி உரிமையை இந்த நாட்டு குடிமக்களை எந்த அளவுக்கு மதிக்குதுங்கிறத பாரு அப்படின்னா நீங்கள் ஓராண்டு காலம் அவ காலம் எடுத்து அதை சீர்திருத்தம் அது முறையான வாக்கு இருக்கணும் சரியாக இருக்கணும்னா நீங்கள் அதுக்கு உரிய கல்வியாளர்களை ஆசிரியர் பெருமக்களை முன்னாடியெல்லாம் வாக்கு எப்படி பதிவு பண்ணீங்க கோடை விடுமுறை காலங்களில் அவங்களுக்கு சிறப்பு பணியாத கொடுத்து அவங்களுக்கு அதுக்காக ஊதியத்தை கொடுத்து அவங்களுக்கு போக்குவரத்துக்கெல்லாம் செலவு கொடுத்து பத்து நாள் பதினைஞ்சு நாள் அவகாசம் கொடுத்து பகுதி பகுதியாக பிரித்து விட்டு வாக்கால் சீர்திருத்தம் முகாம்னு ஒன்று நடத்தி அதுக்கு ஓராண்டு காலம் எடுத்திருக்கணும் எடுத்து அதை செஞ்சுருக்கணும் அப்படி செஞ்சுருந்தா முறையாக சீர்திருத்தம் செய்யணும்னா ரெண்டே மாதத்தில் நீங்கள் தேர்தல் அறிவிக்க போகிற பிப்ரவரி ஏழு நீங்கள் வெளியிடப்படும்ங்கிறீங்க வெளியிடப்படுது என் வாக்கு இல்லை நான் மறுபடியும் முறையிட்டு அந்த வாக்கை பெறுவதற்கு காலவாசை இருக்கா நீங்கள் வெளியிடுறதுதான் வாக்கு இது எந்த மாதிரி முறைனா இந்த நாட்டில் வாக்காளர்கள் வாக்கை பெற்றிருக்கிற மதிப்புமிக்க மக்கள் தங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செய்தார்கள் இதுவரை ஆனால் இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்கிறாங்க அதுதான் இந்த செயற் சிறப்பு சீர்திருத்த வாக்கு அவங்க எனக்கு யார் வாக்கு செலுத்தணும்னா அவன் முடி பண்ணுறான் ஆட்சியில் இருக்கிறவன் இப்போ யாரு போறது திமுக மாதிரி ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு மாமன்ற உறுப்பினர் இருக்காங்க எல்லா இடம் அமைப்பு இருக்கு அவங்க பின்னாடியே போறாங்க அவங்க வாக்குகளை சரி பண்றாங்க அதிமுக பெரிய அமைப்பு எல்லா இடத்துலையும் கிளை இருக்கு உறுப்பினர் இருக்காங்க எங்களை போன்ற வளர்ந்து வர பிள்ளைகள் என்ன செய்ய முடியும் நீ என்ன பண்ணுவ அங்கே போனால் என் படம் இருக்குதுன்னு வச்சுக்கிறேன் இது சீமானோட வாக்குன்னு தூக்கி விட்டுருவேன் அங்கே போனால் தம்பி விஜய் படம் இருக்குதுன்னு வச்சுக்க அது தூக்கி விட்டுருவேன் இது இஸ்லாமிய வீடுன்னா தூக்கி விட்டுவேன் எப்படி இது திருத்த வாக்குன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணு இதெல்லாம் நம்ம போட மாட்டேன்னு தூக்கி விட்டேன் தூக்கி விட்டவர்களா இல்லையா நீங்கள் ஓகி புயலில் இரநூறு பேர் நடுக்கடலை செத்துப்போனான் புயலில் சிக்கி காப்பாற்றத்தான் வரல உயிரிழந்த உடலையாவது கொடு பழத்துக்கிறோம்னு மக்கள் போராடிட்டு இருந்தான் நீ வரலை மட்டும் கிறித்தவ மீனவே நமக்கு ஓட்டு போட மாட்டானு நாற்பதாயிரம் ஓட்டம் ஒரே தேர்தலில் தூக்கி விட்டியெல்லாம் இல்லையா அதே மாதிரி வேலையை செய்வீங்க நீங்கள்